பூமிக்கும் வானத்துக்கும் அவ்வளோ உயரத்தில் இருப்பாங்களாம். மெட்டட்ரானே அவங்களுக்கு ட்வின்ஸாக இருக்காங்க. அப்போ எவ்வளோ பவர்ஸ் கிடைக்கும் ரெண்டு பேரும். மியூசிக் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சாண்டல்ஃபான் இல்லையா, குழந்தை உண்டா இருக்காங்க. அதனுடைய ஆனா பெண்ணா அப்படின்னு இதால் நிர்ணயிக்க முடியுது. அந்த இதயத்தில் வந்து அந்த வைப்ரேஷனை சரி பண்ணுறதுக்கு யார் அப்படின்னா சாண்டல்ஃபான். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அறிவான செல்லங்கள், என்னுள் கலந்த அறிவான எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற்று பிரமாதமாக வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நான் என்ன சொல்லிட்டு வர்றேன்? ஏஞ்சல்ஸை பற்றி பேசுகிறோம். அதுவும் ஆர்கேஞ்சல்ஸ். நீ ஏற்கனவே உங்களுக்கு நான் 12 ஏஞ்சல்ஸ் பற்றி பேசியிருக்கேன். இப்போ நம்ம ஆர்கேஞ்சல்ஸ் பற்றி பேசுகிறோம். இந்த ஆர்கேஞ்சல்ஸ் எப்படின்னா, they are from the மேலே இருந்து என்ன பண்ணுறாங்க, டைரக்டாக ரேஸில் 7 ரேஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடுறாங்க. இன்றைக்கி நான் பேச போகிற ஏஞ்சல் என்னென்னா, பூமிக்கும் வானத்துக்கும் அவ்வளோ உயரத்தில் இருப்பாங்களாம். அவங்க பேர் வந்து என்னென்னா சாண்டல் ஃபயர். சாண்டல் ஃபயருங்கிற ஏஞ்சல் மட்டும்தான் அந்த மாதிரி. இப்போ இந்த சாண்டல் ஃபேனும் மெட்டட்ரான்ங்கிறவங்களும் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ட்வின்ஸ்னால் எப்படின்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி ட்வின்ஸ். இதில் வந்து என்ன, எல்லோ கலர், அதுக்கப்புறம் ப்ளூ கலர். இந்த ரெண்டு கலரையும் மாறி இருப்பாங்க. புரிஞ்சுதா? If you see blue colour மெட்டட்ரான்னு நினைக்கலாம், எல்லோன்னா சாண்டல்ஃபான்னு நினைக்கலாம். புரிஞ்சுதா? அதனால தான் எல்லோ இங்கே பூ நிறைய இருக்குது பார்த்தீங்களா? புரிஞ்சுதா கண்ணுங்களா? அதாவது ரெப்ரசன்டேஷன், அது உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே பதியும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் வைக்கிறோம். அடுத்து இந்த மாதிரி ட்வின்ஸ், இன் யாங்ல ட்வின்ஸு. அப்புறம் சாண்டல்ஃபானுக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்குது. இந்த இருக்குது சாண்டல்ஃபான் சிம்பிள். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சிம்பிள், இந்த சிஜில், இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்க முடியாது. அதனால் if you want Sandalphon அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ சாண்டல்ஃபான் என்ன சொன்னோம்? தரைக்கும் வானத்துக்கும். அவருடைய இது என்ன? ட்வின்ஸ். மெட்டட்ரானும் இவங்களும் ட்வின்ஸ். மெட்டட்ரான் பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், அடுத்து நம்ம பேசுவோம். இப்போ மெட்டட்ரானே அவங்களுக்கு ட்வின்ஸாக இருக்காங்க. அப்போ எவ்வளோ பவர்ஸ் கிடைக்கும் ரெண்டு பேரும். ஆனால் இந்த சாண்டல்ஃபான் எதுக்காக அப்படின்னா மியூசிக். மியூசிக்கை டைரக்ட் பண்ணாலும் சரி, மியூசிக்கை பாடினாலும் சரி, வீணை வாச்சா இல்லையா, சித்தார் வாச்சா, வயலின் வாச்சா, எந்த மியூசிக் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை சரிகம பதனின்னு பாடினாலும் சரி, எல்லாத்துக்கும் மியூசிக் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சாண்டல்ஃபான். புரிஞ்சுதா? சாண்டல்ஃபான். அது மட்டுமல்ல, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும். எந்த விருப்பமாக இருந்தாலும் உலகத்தில் என்ன நீங்கள் ஆசைப்பட்டாலும் நடக்கணும். இந்த பூமியிலேயே வாழ்ந்த ரெண்டு பேர் யாருன்னா அது சாண்டல்ஃபானும் மெட்டட்ரான் தான். அவங்க தான் பூமியிலிருந்து பவர் கொடுத்த ஏஞ்சல்ஸ். மற்றவங்க எல்லாம் வந்து மேலே பிரபஞ்சத்தில். இங்கே அப்படி கிடையாது. பூமியோட சம்மந்தப்பட்டவங்க இந்த ரெண்டு பேர். சரி, ஆழமான ஆசைகளை நிறைவேற்றுவாராம்.
நல்ல ஆசைகளை வச்சுக்கோங்க, கையமைய ஆசை வேண்டாம். நல்ல ஆசைகளை, ஆழமான ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு சாண்டல்ஃபான். அது மட்டும் இல்லை, ஒரு வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குது அப்படி வச்சுக்குவோம், குழந்தை இல்லையா, குழந்தை உண்டா இருக்காங்க, அதனுடைய ஆணா பெண்ணா அப்படின்னு இதால் நிர்ணயிக்க முடியுது. கொஞ்சம் எல்லாருக்கும் ஆசையாக இருக்குல்ல, ஆம்பளை பிள்ளை வேணுமா சாண்டல்ஃபானை கூப்பிட்டுக்கோங்க, பொம்பளை பிள்ளை வேணுமா சாண்டல்ஃபானை கூப்பிட்டுக்கோங்க. எந்த இது வேணுமோ அதுக்கு யாருன்னா சாண்டல்ஃபான். ஸோ மியூசிக், அதுக்கப்புறம் எந்த செக்ஸ் அப்படிங்கிறதுக்கு. அப்புறம் உங்கள் எந்த இலக்கு இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும், அதுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. எனக்கு இது வேணும், அதுக்கு வழிகாட்டுவாங்க. இப்போ நான் நினைக்கிறேன், before my demise I want to initiate about 10,000 people அப்படிங்கிறது என்னுடைய குறிக்கோள். அப்போ நான் ஒரு குறிக்கோள் இல்லாமல் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் ஓல்டாகிடுவீங்க. So you should have a குறிக்கோள். ஒரு குறிக்கோளோடு வாழ்றவங்க மட்டும்தான் எப்போவுமே எங்கே இருப்போங்கிற மறந்துடாதீங்க. ஆல்வேஸ் யூஸ். அதை பற்றி ஒரு டாபிக் பேச போகிறேன், super topic I'm going to talk. இல்லை, கர்ப்பகால பாதுகாப்பு, அடிக்கடி அபார்ஷன் ஆகுது, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சாண்டல்ஃபான். அதுக்கப்புறம் இந்த உலகத்துல டாலஸ்ட் ஏஞ்சல் யாருன்னா அது சாண்டல்ஃபான். புரிஞ்சிச்சா? டாலஸ்ட் வந்து சாண்டல்ஃபான். அடுத்தது ஒரு நடைமுறையில் ஒரு தீர்வுகள், ஒரு நடைமுறை தீர்வுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மன உறுதியை கொடுத்து, ஐயோ இது நான் இறந்துட்டேனே அப்படின்னு இருக்கவங்களுக்கு தான் இது. அப்போ என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த கொரோனால நிறைய பேருக்கு, சில பேர் குழந்தைகள் இருந்துக்காங்க, சில பேர் கணவன் இருந்துக்காங்க, சில பேர் அம்மா இருந்துக்காங்க, அப்பா இருந்துக்காங்க. இந்த சமயம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னா, அந்த இதயத்தில் வந்து அந்த வைப்ரேஷனை சரி பண்ணுறதுக்கு யார் அப்படின்னா சாண்டல்ஃபான். புரிஞ்சாக்கங்களா? நம்ம துக்கத்துக்கு கூப்பிட்டிங்கன்னா சாண்டல்ஃபான். இசைக்க நம்ம பாட்டை கற்றுக்கணும், இசை அப்படிங்கிறது ஒன்று, புரிஞ்சுதா? ஏன்னா இசையில் எல்லாம் அடங்கும், பாட்டு அடங்கும், வீணை அடங்கும், வயலின் அடங்கும், இல்லையா சித்தார் அடங்கும், கஜா என்ன வேணுமான்னு சொல்லுங்க, அதெல்லாம் அடங்கும். எல்லாமும் வந்து பண்ணிக்கிறது யாருன்னா அது சாண்டல்ஃபான். அவருக்கு வந்து என்னென்னா எட்டு சக்கரா நம்பர் என்னென்னா 0920. இவருக்கு வந்து ஸ்மோக்கி குவார்ட்ஸ். இது பாருங்க என்ன, இதை வந்து நான் இருக்கு 30 வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்கிட்ட. இது இவங்க வந்துலாம் பேசுவாங்க. இது வந்து ஸ்மோக்கி குவார்ட்ஸ். இது மாதிரி தான் வேணும்னு நினைக்க வேண்டாம், இது மாதிரி தான் வேணுங்கிறதில்ல. நீங்கள் சாண்டல்ஃபான்க்கு ஸ்மோக்கி குவார்ட்ஸ் ஏஞ்சல் வச்சுக்கிட்டா போதும். இல்லை ஒரு டர்க்வாய்ஸில் ஒரு பீஸ், ப்ளூ டர்க்வாய்ஸ்ங்கிறது இதுதான். இந்த பீஸை நம்ம கையில் வச்சு சாண்டல்ஃபான் கூப்பிட்டிங்கன்னா வந்துடுவாங்க. புரிஞ்சிச்சா? அடுத்தது இதுக்கு நீங்கள் கூப்பிட்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரும் இருக்குது. எர்த்து நம்பர் என்ன சொன்னோம்? 0 9 இது 2 0 வந்து அது பூமிக்குரிய நம்பர். ஆனால் இவரை கூப்பிட்றதுக்கு நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அது எழுதுறதுக்கு நம்பர் இருக்குது. அது என்ன? 45 36 0 10, 45 36 0 10, அதாவது 45 36 0 1 0. இந்த நம்பரை எழுதிட்டு இந்த தேவைகளில் என்னென்ன உங்களுக்கு வேணும் அதை எழுதிட்டு, இப்போ கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன், 2 தடவை போட்டு கேட்டுட்டு எழுதி வச்சுக்கணும் எதுக்காக சாண்டல்பான் அப்படின்னு எழுதிக்கிட்டு அதை எழுதுறதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லி அவரை கூப்பிடணும். என்ன மந்திரம்னா, யாதா நீ ஆவோ, யாதா நீ ஆவோ, யாதா நீ ஆவோ. அது நீங்கள் எந்த ராகத்தை வேணாலும் பண்ணிக்கலாம் இல்லை? அந்த மாதிரி இந்த யாதா நீ ஆவோன்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் தெரிய ஆரம்பிக்கும். லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா வந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சிச்சாக்கணுங்களா? என்ன வேணுமோ அவர் கேட்குறீங்க. இந்த மாதிரி எல்லா ஏஞ்சல்ஸும் நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாரும் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஒன்று ஒன்றா இல்லை, இப்போ இதுக்கு உண்டான சிஜில் இருக்குது, சிஜில் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுறோம், எல்லா ஏஞ்சலுமே செட்டாக இருக்காங்க. இப்போ மெட்டட்ரான் ஒரு செட்டில் இருப்பாங்க, ஒரு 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 கிட்டு, மெட்டட்ரான் கிட்டுங்க தனி. அதே போல் சாண்டல்ஃபான், அதே போல் செயின்ட் மைக்கேல், இல்லை ரஃபேல், ரகுவேல், அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தான பாச் ஃப்ளவர், அதுக்கு உண்டான ஸ்டோனு எல்லாமும் சேர்த்து எனர்ஜி உங்களுக்கு கிடச்சிரும். புரிஞ்சாக்கிறீங்களா? நீங்கள் தனித்தனியாக நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து அதெல்லாம் கதைக்கு உதவாது. பேசாமல் நீங்கள் எனர்ஜி நர்ஸில் என்ன பண்ணுறீங்க பண்ணிக்கிட்டீங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். புரிஞ்சாக்கிறீங்களா? ஓகே, அந்த கவனிக்கணும், எந்த ஏஞ்சல் எதுக்காக நம்ம பண்ண போகிறோங்கிறத மட்டும் கவனிச்சு நல்லா வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அது அந்த நோட்ஸே வந்துடும், கிட்டிலே கூட வந்துடும். இதுக்கு உண்டான நோட்ஸ் எல்லாம் உங்கள் கிட்டிலே கிடச்சிரும். புரிஞ்சா கண்ணுங்களா? Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.